அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை மாணவ செல்வங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை தங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன், வேல்ஸ் பல்கலைக்கழகம். பருவம் 1, தமிழ் மொழிப்பாடம் தாள் 1, வாரம் 10, பாடம் 5, அறிவியல் நோக்கு. நம் பண்டை தமிழரினுடைய அறிவியல் பார்வை எவ்வாறு இருந்தது என்பதனை நம் பண்டை தமிழ் பணுவல்கள் வழி இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். அறிவியல் நம்பிக்கை, அறிவியல். எந்த ஒரு செயலுக்கும் காரணம் தெரிந்து செய்தால் அது அறிவியல் என்றும், காரணம் அறியாமல் ஒரு காரியத்தை செய்வது நம்பிக்கை என்றும் பார்க்கின்றோம். ஆக அறிவியல் என்பது காரண காரிய தொடர்போடு ஒன்றை வெளிப்படுத்தும் பிரிவு என்பதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் சங்க காலத்திற்கு முன்பிலிருந்தே வானியல் அறிவை பெற்றிருந்தார்கள் என்பதற்கு சான்றுகள் பல உள்ளன. இந்த உலகம் ஒன்றை ஒன்று சார்ந்து இயங்குகிறது. வெட்டவெளியாகிய விண் என்கிற நிலையிலிருந்து மற்ற நிலம், நீர், நெருப்பு, காற்று என்கிற பௌதீகங்களெல்லாம் தோன்றியதும், இந்த ஐந்து பௌதீகங்களினுடைய சேர்க்கையிலிருந்தே பிற உயிரினங்கள் எல்லாம் தோன்றி இருக்கின்றன என்பதையும் நம் தமிழ் பணுவல்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றன. குறிப்பாக நிலம் மண்ணால் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த நிலம் ஏந்திய அந்த விசும்பும், விசும்பு என்றால் வான், விண், வான் என்ற விசும்பை சுற்றிய காற்று, காற்றை பரப்புகிற தீ, தீக்கு எதிரான நீர் என்ற வரையறையின் வழி புறநானூற்று பாடல் ஒன்று இந்த ஐந்து பௌதீகங்கள், இதைத்தான் ஐந்து பூதங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த ஐந்து பௌதீகங்களின் சேர்க்கையே இந்த உலகம் என்று குறிப்பிடுகிறது.
அறிவியல் துறையில் முன்னேற்றம் அடைந்திருக்கிற இன்றைய காலகட்டத்தில் நாம் இயற்கையிலிருந்து விலகியே வாழ்வதால் நோய்கள் பல பெருகி வருகின்றன. அதில் மருத்துவ கண்டுபிடிப்புகள் மனிதனுடைய ஆயுட்காலத்தை சற்று நீட்டிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இன்றைய கண்டுபிடிப்புகளின் அடித்தளம் நம் தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்றன. சங்க இலக்கியங்கள் முதல் தற்கால இலக்கியங்கள் வரையுள்ள அனைத்து இலக்கியங்களிலும் உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடிய மருத்துவ செய்திகள் நிரம்பி இருக்கின்றன. நம்முடைய தமிழ் இலக்கியம் ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிகாட்டுகிற மருத்துவத்தின் மகத்துவத்தையும் நமக்கு போதிக்கிறது. எட்டு தொகையில் பொதிந்துள்ள மருத்துவ செய்திகள் சிலவற்றை நாம் இப்பொழுது பார்க்கலாம். நோவு, நோதல் போன்ற சொற்கள் எல்லாம் நோயை குறிக்கின்றன. நோயை அறிந்து குணப்படுத்துபவரை மருத்துவர் என்று அழைக்கின்றோம். நோயுற்றவரின் உடல்நிலையை அறிந்து அதற்கு தகுந்தாற் போல பழங்கால தமிழ் மருத்துவர்கள் எல்லாம் மருந்து கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை கலித்தொகையின் பாடல் வரிகள் வழியும் அறிய முடிகிறது. பொருந்தியன் வேட்ட பொருளவின் நினைத்த சொல் திருந்திய யாக்கையுடன் மருத்துவன் ஊட்டிய மருந்து என்கிறது கலித்தொகை. இந்த மருத்துவத்துறை சார்ந்த தொழில் என்பதே ஒரு அறம் சார்ந்த தொழில். அதனாலேயே மருத்துவரை அறவோன் என்றும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். அரும்பிணி உருணர்க்கு வேட்டவை கொடாது மருந்து ஆய்ந்து கொடுக்கும் அறவோன் என்று மருத்துவரை அறவோன் என்கிற ஒரு சொல்லால் நற்றிணை குறிப்பிட்டு சொல்லியிருப்பது நாம் நினைவில் கொள்ளத்தக்கது. நோயினை அறிந்து அதற்கேற்ற மருந்து கொடுக்கிற மருத்துவர்களை அறவோன் என்று சொல்லுவது மேலும் மேலும் அவருடைய தொழிலின் மாண்பையும் மகத்துவத்தையும் உணர்த்துவதாகவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் சான்றவர்க்கு எல்லாம் கடன் என்றும் கலித்தொகை குறிப்பிடுகிறது. இந்த வரிகளில் நோயாளிக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர் தன்னையே நோயாளியாக பாவித்து சிகிச்சை அளிக்க வேண்டும்.
என்கிற ஒரு சிந்தனையை வெளிப்படுத்தியிருப்பதையும் நாம் உணர வேண்டும். அறுவை சிகிச்சை முறை. அறுவை சிகிச்சை முறை என்பது சங்க காலத்திலேயே இருந்திருக்கிறது. இன்றைய மருத்துவத்தின் உயர்ந்த நிலையாக இந்த அறுவை சிகிச்சை கருதப்படுகிறது. அதற்கு முன்னோடியாகவும் நம்முடைய தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள். போரிலே புண்பட்ட வீரர்களின் உடலானது ஊசி கொண்டு தைக்கப்பட்டதாக பதிற்றுப்பத்து குறிப்பிடுகிறது. மீன் கொட்பின் பனிக்கயம் மூழ்கி சிரல் பெயர்ந்தனை நெடுவல் ஊசி நெடுவசி பரந்த வடுவாழ் மார்பின் அம்புசேர் உடம்பினர். இந்த பாடலில் ஊசி கொண்டு தைக்கும் அறுவை சிகிச்சை முறை எடுத்துரைக்கப்பட்டிருப்பதை நாம் உணரலாம். அடுத்து பாருங்க, செருவாய் உழக்கி குருதி ஓட்டி கதுவாய் போக்கி துதுவாய் எக்கமுடு பஞ்சியும் களையா புண்ணார். இங்கு போரில் புண்பட்டு கிழிந்த தசையை தைத்து பஞ்சு கொண்டு கட்டிய செய்தி புலப்படுகிறது. ஊசியால் தைத்து பஞ்சினால் கட்டுப்போடுகின்ற இன்றைய அறுவை சிகிச்சை முறையை பழந்தமிழர்கள் அன்றே செய்திருக்கிறார்கள் என்பதை இதன் மூலமும் நாம் அறிந்து கொள்ளலாம். சங்க தமிழர்கள் வான்கோள்களில் தாமே ஒளிவிடக்கூடியவற்றையும் சூரியனிடமிருந்து கடன் பெற்று ஒளிவிடுவனவற்றையும் கண்டறிந்து நான் மீன்கள், கோள் மீன்கள் என்று பெயர் சூட்டி அழைத்திருக்கிறார்கள். நீ நிற விசும்பின் வளநேர்பு திரிதரு நான்மீன் விராய கோள்மீன் போல என்று பட்டினப்பாலை என்ற சங்க நூல் குறிப்பிடுகிறது. வெள்ளி என்னும் கோள் வடக்கு திசையில் நின்றால் மழை உண்டு என்றும், தெற்கு ஏகினால் மழை இல்லை என்றும் பதிற்றுப்பத்து சொல்லுகிறது. இதே போன்று பட்டினப்பாலை என்கிற நூலிலும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சொல்லியிருப்பது நாம் உணரத்தக்கது. அதுபோல சூரியனிலிருந்து சிதறும் துகள்களே எரிகற்கள் என்பதும் சங்க சான்றோர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இதனை வெங்கதிர் கனலி துற்றும் என்கிறது புறநானூறு. கோள்கள் சுற்றும் பாதைகள் பற்றியும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். புவி வெப்பமடைதல், பருவமழை மாறுதல், புவி வெப்பமாற்றத்தால் பாலை நிலம் பாதிக்கப்படுதல் என்பன போன்றவற்றையும் புறநானூற்று பாடல் தெரிவிக்கிறது.
கதிர் கையாக வாங்கி ஞாயிறு பைத்தர பெறுதலின் பயங்கரந்து மாறி விடி வாயப்பட்ட வியன்கண் மாநிலம் என்ற பாடலடிகள் சூரியனின் கதிர்கள் ஈரத்தை கவர்ந்ததையும் பசுமையற்ற நிலங்களில் வெடிப்புகள் ஏற்பட்டதையும் இலைகள் வாடிப்போய் உதிர்ந்ததையும் விளக்குவதை அறியலாம். பிறகு நேரத்தை கணக்கிடுகிற முறை, நீர் கடிகாரம். நல்ல காரியம் செய்வதற்கு முன்பாக நேரம் பார்ப்பது உண்டு. சங்க காலத்துல மன்னர்கள் போருக்கு புறப்படுவதற்கு முன் நேரத்தை பார்ப்பதற்காக நாளிகை கணக்கர்கள், நாழிகை கணக்கர்கள் என்றும் குறிப்பிடுவார்கள். இந்த நாளிகை கணக்கர்கள் கோவில்களில் உள்ள கிடாரமாகிய நீர்க்கடிகாரத்தை பார்த்து அதிலுள்ள நீரின் அளவை கொண்டு நாழிகையை கணக்கிட்டு கூறியிருக்கிறார்கள் என்பதை எரிநீர் வையகம் வெளிய செல்போய் நின்குரு நீர்க்கண்ணல் இணைத்து என்று இசைப்ப என்கிற முல்லைப்பாட்டு அடியாலும் பிறகு மாங்குடி மருதனார் அவர்கள் சொல்லுகிற செய்தியாலும் அறிய முடிகின்றது. நம்முடைய பண்டை தமிழர்கள் வானியல் அறிவையும் மருத்துவவியல் சார்ந்த அறிவையும் பொறியியல் துறை சார்ந்த அறிவையும் கலைத்துறை சார்ந்த அறிவையும் இதுபோன்று எண்ணற்று கணக்கில் இன்றைக்கு சொல்லப்படுகிற அத்துணை துறை சார்ந்த அறிவுகளையும் பண்டை காலத்தே பெற்றிருக்கிறார்கள் என்பது நம் பண்டை தமிழ் பணுவல்கள் சொல்லுகிற செய்தியின் வழி உறுதியாக நாம் இன்றைக்கு தெளிந்து கொள்ள முடிகிறது, தெரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் நம்முடைய பார்வைக்கு எட்டாத, சிந்தைக்கு மட்டுமே எட்டக்கூடிய இந்த பிரபஞ்சத்தினுடைய நிலை, வானியல் சுழற்சி முறை, இதையெல்லாம் முன்னோர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு அவர்கள் அந்த காலத்தை பகுத்த முறை கொண்டே அறிந்து கொள்ளலாம். சங்க காலத்தில் 12 மாதங்களுக்கும் 12 ராசிகளின் பெயரை வைத்து சொல்லியிருக்கிறார்கள். மேஷம், இடபம், இதற்கு மணிமேகலை ஒரு சான்றாகவும் இருக்கிறது.
இடப மாதம், அதே போன்று 27 நட்சத்திரங்களை பற்றியும் மணிமேகலை குறிப்பிடுகிறது. 27 நட்சத்திரங்களில் நடு நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரத்தை குறிப்பிட்டு அந்த நாளில்தான் ஆபுத்திரன் கையிலிருந்து அங்கு வைக்கப்பட்ட அந்த அமுத சுரபி வெளிப்படும் என்று தீவத்திலகை மணிமேகலையிடம் சொல்லுவதாக ஒரு பகுதி அமையும். ஆக இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இன்றைய அறிவியல் முன்னேற்ற கருவிகள் இந்த அளவிற்கு கண்டுபிடிக்கப்படாத காலகட்டத்திலேயே, சங்க காலகட்டத்திலேயே வானியலை பற்றி அவர்கள் உணர்ந்து சொல்லியிருக்கிறார்களே. அதே போன்று இந்த விமான ஊர்திகள், வானூர்திகள் அவையெல்லாம் இன்றைக்கு நம் கண்கூடாக இருக்கின்றன. இவை சங்க காலத்திலும் இருந்திருக்கின்றன என்பதற்கு, பண்டை தமிழர்கள் அதையெல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதற்கும் இலக்கியங்கள் சான்றாக அமைகின்றன. சீவக சிந்தாமணியில் சச்சந்தன் தன்னுடைய மனைவி விசையை பகைவனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக ஒரு மயிர்பொறியில் ஏற்றி அவரை பறக்கவிட்டு தப்பிக்கை செய்ததாக ஒரு செய்தி. கம்பராமாயணத்திலே ராவணன் சீதையை கம்பர் எழுதியிருப்பார், சீதை இருந்த அந்த பர்ணசாலையோடு அப்படியே தூக்கிச் சென்றதாக. எது எவ்வாறாயினும் வானில் மனிதர்கள் பறந்து செல்ல ஒரு வாகனம் அன்றைக்கு இருந்திருக்கிறது என்கிற ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆக அறிவியல் நோக்கு என்று பார்க்கிற போது உலகத்திற்கே ஒரு முன்னோடி என்று சொல்லக்கூடிய அளவில் தமிழ் இலக்கியங்கள் தன்னகத்தே பல செய்திகளை கொண்டிருக்கின்றன என்கிற நிலையை இன்றைய மாணவ செல்வங்கள் உணர வேண்டும். தமிழ் என்றால் அறிவியலிலிருந்து மாறுபட்டது என்கிற எண்ணம் கூடாது. தமிழ் தவிர்த்த பிற பாடங்கள் எல்லாம் வாழ்க்கைக்கு பயன்படுவன. ஆனால் தமிழ் என்பது வாழ்க்கை என்றால் என்ன என்று சொல்லிக் கொடுப்பது. இந்த அளவில் தமிழில் உள்ள அறிவியல் செய்திகளை இன்றைய வளரும் தலைமுறையினராகிய மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துவது என்கிற நோக்கத்தில் அடிப்படையான சில பொது செய்திகள் இந்த வகுப்பில் உங்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. இதை அடியொற்றி மேலும் ஏராளமான செய்திகள் பொதிந்திருப்பதை நாம் அறியலாம். இந்த அடிப்படையில் தமிழில் அறிவியல் நோக்கு என்கிற தலைப்பிலான இந்த பாடப்பகுதியை நிறைவு செய்கிறோம். இது சார்ந்து தொடர்ந்து விரிவான பல தகவல்களோடும் புதிய தலைப்புகளோடும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம் என்று சொல்லி இந்த வகுப்பை இத்துடன் நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நன்றி.